அனைவருக்கும் வணக்கங்க. நம்பிக்கை விதைகள்ன்ற நம்ம சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணுறதுக்காக தாங்க அந்த பதிவு. என்ன அப்படின்னா, 24/7 உங்களுடைய ஆழ்மனம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? 24/7 வந்து இயங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து மனம் சார்ந்து நிறைய இப்போ கற்றுக்கிறவங்க நனவு மனம், ஆழ்மனம், அதுக்கப்புறம் பிரபஞ்ச மனம் சொல்கிறாங்க இல்லைங்களா? ரொம்ப எளிமையாக ஒரு முக்கியமான விஷயத்தை நான் ஷேர் பண்ணுன்றதுக்காக தாங்க இந்த பதிவை நீங்கள் கேட்கறது மூலிமா உங்களோட உடல் ஆரோக்கியமாகும், குடும்ப சூழல் மாறும், நல்ல வெற்றிகளையும் சாதனைகளையும் நீங்கள் அடையிறதுக்கு ஒரு பாசிபிலிட்டியாக என்னுடைய பதிவு இருக்கும், நான் பேசுறது இருக்கும் நான் நம்புறேங்க. அதாவது ஆழ்மனம் நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையையும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. இப்போ நம்ம நினைக்கிறோம், இப்போ நான் வந்து சப்கான்சியஸ் மைண்டில் ஆட்டோ சஜஷன், நம்ம ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து சொல்லுங்க, நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், நான் உற்சாகமாக இருக்கேன் சொல்கிறது முக்கியம்தான். ஆனால் எந்த அளவுக்கு உணர்வோட நம்பிக்கையோட சொல்கிறன்றது ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு நான் பாருங்க, இப்போ சில விஷயங்கள் ஷேர் பண்ணுறேன், உங்கள் மனசு என்னவா நம்புதுன்னு பார்க்கலாம். நீங்கள் பரிபூர்ண ஆரோக்கியமாக ஆக போறீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். எஸ் சோபிட்டுன்னு நீங்கள் சொல்லலாம், அப்படியே ஆகட்டும்னு சொல்லலாம். சில பேர் அப்படியா சொல்றீங்க, ஆனா நல்லா தான் இருக்கு, நானா வானான்றேன் அப்படின்னா உள்ள இன்னும் நம்பிக்கை குறைவா இருக்கு. நீங்க சாதிக்க போறீங்க அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையே சோதனையா இருக்கு, நான் எங்கிருந்து சாதிக்கிறது அப்படின்னா அங்க உங்களுக்கு பிரச்சனை இருக்கு ஆழ்மனதுல. உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்துருச்சு அப்படின்றன்னு வச்சுக்கோங்களேன், இப்போதான் சனி தசை ஆரம்பிச்சிருக்கு அப்படி ஏழரை ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சில பேர் சொல்றீங்கன்னா, ஏழரை சனியிலையும் பொங்கு சனியா இருந்ததுன்னா எஸ் சனீஸ்வரர் எனக்கு நல்லதுதான் பண்ணுவார் நீங்க நம்புனீங்கன்னா உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். பரிகாரங்கள்லாம் இன்னைக்கு அஸ்ட்ராலஜர்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு மிகப்பெரிய பரிகாரமா உழைப்பை மட்டும் ஃபோக்கஸ்டாக உண்மையான உழைப்பை கொடுத்தோம்னா நல்ல மாற்றங்கள் வருமா வராதுங்களா? அப்போ நம்ம வந்து நிறைய நேரத்தில் நம்பிக்கையோட உணர்வு பூர்வமா அந்த வார்த்தையை சொல்கிறோம் என்றால் அது நம்ம மனதில் போய் பதியும். இப்போ காலையிலேருந்து நிறைய பேர் பார்த்தா புலம்பல்ல, பிரச்சனைகளை, கஷ்டத்தை, வேதனையை, துன்பத்தை, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அது கூட உங்களை அறியாமல் சப்கான்சியஸ் மைண்டில் பதிஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்போ நான் ஒரு பயிற்சியாளராக என்ன சொல்ல வரேன்னா, தயவு செய்து விளையாட்டுக்கு கூட இப்போ நிறைய இப்போ வந்து ரீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவான ரீல்ஸு ஃபன்னுன்ற பேரில் நிறைய வந்துட்டு இருக்கு இல்லைங்களா? அது கூட விளையாட்டுக்கு கூட அந்த மாதிரி பதிவுகளை மனசுல ரிஜிஸ்டர் பண்ணாதீங்க.
நான் பரிபூர்ண ஆரோக்கியமாக இருக்கேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், வெற்றிகரமாக இருக்கேன், நல்ல எதிர்காலம் இருக்கேன், சூப்பராக இருக்கு, சரி பண்ணிட்டோம், எவ்வளோ பார்த்துட்டோம், சரி பண்ணிடலாம், இதுவும் கடந்து போகும், எல்லாம் சில நாட்கள் தான், அந்த பிரச்சனைலாம் தீந்துரும், மீண்டு வந்துடுவேன், சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும். அந்த மாதிரி உறுதியான மனநிலையோடு நம்ம டிராவல் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ எல்லாம் சொல்கிறது ஈஸி தான், ஆனால் செயல்படுத்தணும்ல. அதுக்கு என்ன பண்ணணும்னாங்க, ரொம்ப சிம்பிள். எண்ணெயிலேருந்து எப்படி ஆகாயத்தில் ஒரு பறவை பறக்குது, இல்லை திடீர்னு பார்க்குறீங்க ரொம்ப அழகாக ஒரு வானவில் இருக்குது, இல்லைன்னா பார்க்குறதுக்கே ரம்மியமாக இருக்குது, இல்லைன்னா ரொம்ப க்ளவுடாக இருந்தால் அந்த க்ளவுடு பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது, இல்லைன்னா திடீர்னு ஒரு மலையோடு அந்த பேக்ரவுண்ட் பார்க்குறீங்க ஆகாயத்தில் அவ்வளோ அழகாக இருக்குன்னா அதை ரசிக்கிறோம்ல. அந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக இப்போ யார் கூட பேசினாலும் கவனமாக இருங்க. திடீர்னு ஒருத்தர் வர்றாரு, என்னங்க ரொம்ப டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சொன்னது ஒரு வார்த்தை, நிறைய பேருக்கு பேசவே தெரியலைங்க, ஏதாவது ஒன்று சொல்லி விட்டுறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நான் இப்போ டயட்டில் இருக்கேன், தினசரி உடற்பயிற்சி பண்ணுறேன், நீங்கள் திடீர்னு பார்க்குறதால அப்படி தெரியுது, நான் சரியாக தூங்கலை, ஏதாவது ஒரு 3 கட்டளைகள் வந்து உடனே கொடுத்தீங்க அப்படின்னா அந்த எதிர்மறையாக சொன்ன வார்த்தைக்கு நல்லதாக மாறிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, யாரு பேசினாலும் அதை அப்படியே எடுத்துக்காம நீங்கள் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் இப்படி சொல்லாதீங்க, சரியாயிடும், ஏன் உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும், ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் ஆறுதல் பண்ணுற மாதிரி கூட சொல்லலாம், தவறு கிடையாதுங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமானது, நம்ம பேசுகிற வார்த்தையில கவனமாக இருங்க. விளையாட்டுக்கு கூட எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க, பாசிட்டிவாக பயன்படுத்துங்க. நிறைய பேர் தற்கொலை எண்ணத்தோடு இருக்காங்க, தற்கொலையை பண்ணிக்க போறேன்ற வார்த்தையை சொல்றாங்க. விளையாட்டு கூட சொல்லாதீங்க. நான் வாழ்ந்து காமிப்பேன், நான் ப்ரூவ் பண்ணுவேன் இந்த உலகத்துக்கு, என் பசங்களுக்காக வாழ்ந்து காமிப்பேன், நான் சாதிப்பேன், நிச்சயமா நல்ல எதிர்காலம் எனக்கு இருக்கு. இன்னைக்கு நல்ல வெற்றிகரமா இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே அவங்களும் பல சவால்களை கடந்து வந்தவங்க தாங்க. ஆனா அந்த வலிகளை வலியா பார்க்கல. ஒரு சிலை செதுக்கும் போது அந்த சிலையை செதுக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த வலி சிசிலிங்னு வாங்க. அப்போ அந்த தேவையில்லாத விஷயம் வெளியில் வரும்போது அற்புதமான சிலை வர மாதிரி என்னை அந்த வலிகள் தான், அந்த தோல்விகள் தான் என்னை பக்குவப்படுத்தியிருக்கு. இன்னைக்கு வெற்றிகரமாக மனிதர்கள்லாம் நீங்கள் கேட்டு பாருங்க, அன்னைக்கு அது ரொம்ப கஷ்டமா தெரிஞ்சது சார், அந்த அனுபவம் தான் எனக்கு இவ்வளோ லட்சத்தை என்னை வந்து சேஃப்கார்ட் பண்ணிச்சு, அந்த அனுபவம் தான் என்ன இன்னைக்கு காப்பாத்திருச்சு. நான் அடிக்கடி என்னுடைய பயிற்சி வகுப்புல சொல்றது உண்டுங்க, 1 கோடி ரூபாய் பணம் இல்லை பல கோடி ரூபாய் பணம் ஒரு ப்ராஜெக்டில் ஒரு டீலில் நீங்கள் சம்பாரிச்சிடலாம். ஆனால் 10 வருட அனுபவத்தை, 3 வருட அனுபவத்தை, 5 வருட அனுபவத்தை எந்த விலை கொடுத்தும் வாங்க முடியாதுங்க. இப்போ அனுபவம் தான் விலை மதிப்பில்லாது. அப்போ அது மாதிரி இதுவும் கடந்து போகும், இந்த நிலைமையும் மாறுன்றதோட பாசிட்டிவான வார்த்தைகளை பேசுங்க, பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருங்க. காரணம் என்னன்னா, என்னுடைய ஆழ்மனம், நான் அதாவது ஒவ்வொருத்தவங்களுடைய ஆழ்மனமும் 24 மணி நேரமும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அப்போ நீங்கள் ஒரு வார்த்தை பேசுகிறீங்கன்னா முதல்ல கேட்குறது உங்கள் காது தான். முதல்ல உங்கள் ஆழ்மனதுக்கு போயிட்டு தான் அதுக்கப்புறம் வெளியில் போகுது. பொய்யே சொன்னால் கூட பரவாயில்ல, நல்லது நடக்கும் நல்லது நடக்குன்னு பொய் சொன்னீங்கன்னா அந்த பொய்யை என்ன சொல்கிறாங்க, இந்த பிளாசிஃபை எஃபெக்ட்ன்ற மாதிரி அதை மனசு நம்பிச்சு அப்படின்னா அது நல்லதான் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால இன்னைக்கு நல்லா மாறும், எல்லாம் சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும், சரியாயிடும், சரியாயிடும் அப்படின்ற எண்ணத்தை நம்ம பதிவிடுவோம். இப்போ திரும்பவும் ஒரு 5-6 வார்த்தைகளை இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பாக பயனளிக்கின்றதால பிரபஞ்சத்தின் குரலாக சொல்ல விரும்புகிறேங்க. உங்கள் வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் வரப்போகின்றன. சோ பி it, அப்படியே ஆகட்டும். நீங்கள் பரிபூர்ண ஆரோக்கியமானவராக மாறப்போறீங்க. உங்கள் குடும்பத்தில் ரொம்ப அன்பான மனைவி, அன்பான குழந்தைகளை இன்னும் கூட பாசமாக அன்பாக நீங்கள் பார்த்துக்க போகிறீங்க. உங்கள் தொழிலில் நல்ல வளர்ச்சி வரப்போகுது. நீங்கள் நாளும் வளர போகிறீங்க. உங்களுடைய நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. இறைவனுடைய கருணை பரிபூர்ணமாக உங்க கூட இருக்கு. You are so blessed. பெற்றோர்களோட ஆசீர்வாதம் முழுமையா இருக்கு. குருமார்களுடைய ஆசீர்வாதம் முழுமையா இருக்கு. நீங்க மகத்தான காரியங்கள் செய்ய போறீங்க. பல அற்புதமான திருப்பங்களும் வெற்றிகளும் சாதனைகளும் வளர்ச்சியும் உங்க வாழ்க்கையில வரப்போகுது. நீங்க உங்க வாழ்க்கையில இன்னும் சீரும் சிறப்புமா இருக்க போறீங்க. நீங்க மட்டும் வெற்றியாளராக இல்லாம பல வெற்றியாளர்களை உருவாக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில இன்னும் அற்புதமான மாற்றங்கள் நடக்க போகுது. செல்வ செழிப்பா இருக்க போறீங்க. எல்லா சவால்களும் சரியாக போகுது. நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் வரப்போகுது. இப்ப சொல்லும் போது எவ்வளோ ஆனந்தமா இருக்கு இல்லைங்களா? நிச்சயமா இந்த வீடியோ பார்த்த ஒவ்வொருத்தரும் நான் சொன்னது எனக்காகவே உதய சான்றோன் சொல்லியிருக்காருன்னு முழுமையா நம்புங்க. நம்பினார், அதான் நான் சொல்லுவாங்களே, முயற்சி திருவினையாக்குன்ற மாதிரி, அது மாதிரி நம்பிக்கையோட நம்ம சொல்வோம். நிச்சயமா உங்க வாழ்க்கையில இந்த பிரபஞ்சத்தின் குரலா எடுத்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில மகத்தான மாற்றங்கள் வரப்போகுது. நம்பிக்கையோட நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்ல வார்த்தைகளை பேசுங்க. நிச்சயமா நம்ம வாழ்க்கையில மாற்றமும் ஏற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் வரும், வரும், வரும். Thank you. இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பதிவை கேட்டதுக்காக நெஞ்சார்ந்த நன்றி.